ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் இப்போ ஹெல்த்தியான டேஸ்டியான சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல ஊற வைக்க வேண்டிய பொருளை இப்போ ஊற வச்சிடலாம். அந்த பொருள் வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் அது எப்படி செய்யுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த ரெசிபிக்கு இட்லி அரிசி, இட்லி பாயில் ரைஸு நாலு கப்பு. நீங்கள் எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் நூறு கிராம் உழக்கு எடுத்திருக்கேன், அதனால் நாலு போடுறேன். நாலு. இப்போ அதே உழக்கில் அதே உழக்கில் ஒரு உழக்கு துவரம்பருப்பு போடுறேன். இது வந்து ஃபோர் இஸ்ட் ஒன்று. எந்த கப்போ இல்லை கரண்டி குழி கரண்டியோ எந்த கப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த கப் எடுத்தாலும் நாலு கப்பு அரிசி, அதாவது இட்லி புழுங்கல் அரிசி, அதுவும் ஒரு கப்பு துவரம் பருப்பும் எடுத்துக்கோங்க. ஃபோர் இஸ்ட் ஒன்றுங்கிற விகிதத்தில் எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசியும் பருப்பையும் ஒன்றாவே ஊற வச்சிடலாம். நான் ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இது எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம நானூறு கிராம் அரிசியும் நூறு கிராம் துவரம் பருப்பும் ஊற வச்சுருந்தோம். இது அரை கிலோ அளவுக்கு வருது. அதனால இதை கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட என்னென்ன சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சு வரமிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெருங்காய பவுடர் கொஞ்சம், அப்புறம் பலகார சோடா, ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அது ஒரு சிட்டிகை சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்க்காம கெட்டியாக அரைக்கணும், நைஸாக அரைக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாவு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிட்டால் கவலைப்பட வேணாம், எனக்குமே கொஞ்சம் க தண்ணியாக தான் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் போட்டு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். இப்போ இதில் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பவுடரு. இது பொடியாக நறுக்கின தேங்காய். எவ்வளோ பொடியாக உங்களால் நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கி ஒரு கப் அளவுக்கு ஒரு மூடி தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு விடுவோம். இதை தண்ணியெல்லாம் இழுத்துட்டு வந்த காட்டன் கிளாத்து. அதுக்கப்புறம் நம்ம இது தட்ட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பேர் வந்து வெள்ளைப்பூரி. இது எப்பயாவது ரேராக தான் செய்வாங்க. புதுசாக கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை வந்தால் செய்வாங்க, இல்லை கெஸ்ட்டு வந்தால் செய்வாங்க. இது எங்கள் ஃபேமிலியில் ஃபேமஸான ஒரு பலகாரம். இது பேர் வெள்ளைப்பூரி. நாங்கள் தெலுங்கில் தெல்லப்பூரி அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்யலாம். ஆனால் நமக்கு டைம் இருக்காது. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நைட்டு டின்னராகவும் செய்யலாம். இது அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும், இந்த தண்ணியெல்லாம் இழுக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம காட்டன் துணியில் போட்டு வச்சுருந்த மாவு இந்த அளவு கெட்டியாக வந்துருச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இப்போ ஒரு பாலித்தீன் கவரோ பால் கவரோ இல்லை எண்ணெய் கவரோ எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தடவிட்டு இந்த அளவு இந்த அளவு மாவு எடுத்துப்போம். மாவு எடுத்து ரொம்ப மொத்தமாக இல்லாமையும் ரொம்ப மெலிசாக இல்லாமையும் மீடியம் சைஸில் இதை தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். நம்ம சாதா பூரி, கோதுமை பூரி மேலே எழும்பி வர மாதிரியே மேலே எழும்பி வரும். நல்லா உப்பி உப்பு உப்புசமாக வரும். அது எண்ணெய் கொஞ்சம் காயாமல் போட்டேன், அதான் இவ்வளோ லேட் ஆகுது மேலே வர. அது மேலே வர்றதுக்கு முன்னாடி நம்ம அடுத்த பூரியை தட்டி வச்சுக்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை திருப்பி போட்டுக்கலாம். இதில் நான் வந்து வரமிளகா சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகா சேர்த்து செய்யலான்னு எங்கள் அத்தை பொண்ணு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா அந்த மாதிரி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. பச்சை மிளகா போட்டால் இன்னும் வெள்ளையாக இருக்கும்னு சொன்னாங்க. இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இந்த சலசலப்புலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம பூரியை எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த பூரியை எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம பூரியில் எப்படி மேலே எண்ணெய் எப்படி இந்த மாதிரி பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணுறோம் பாருங்கள். நல்லா பூரி உப்பி சூப்பராக வருது பாருங்கள். முதல் பூரி எண்ணெய் சரியாக காயாமல் போட்டேன், அதனால தான் சப்பையாக இருந்தது. இது எவ்வளோ சூப்பராக உப்பி வந்துடுது உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். இதே மாதிரியே இப்போ நம்ம எல்லா பூரியும் சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பூரியெல்லாம் நல்லா சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. இந்த பூரி ரெசிபி வந்து எங்கள் பெரியம்மாகிட்டேருந்து எங்கள் அம்மா கற்றுக்கிட்டாங்களாம். எங்கள் பெரியம்மானா எங்கள் அப்பாவோட அண்ணி. அவங்க ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக சமைப்பாங்கன்னு எங்கள் அம்மா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்களும் சின்ன பிள்ளைங்களா இருக்கச்சே அவங்க செஞ்சுருக்காங்க. ஆனால் அவ்வளோ பெரிய பிள்ளையாகிற வரைக்கும் அவங்க இல்லை, இறந்துட்டாங்க. அதனால் எங்கள் பெரியம்மாவை பற்றி எங்கள் அம்மா அதிகமாக சொல்லுவாங்க. இந்த பூரிக்கு வந்து நம்ம வந்து சாம்பாரும் தொட்டுக்கலாம், எதுவுமே சைட் டிஷ் இல்லாமே சாப்பிட்லாம், தேங்காய் சட்னியும் தொட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். நான் இப்போ இதுக்கு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூரி வந்து சூடாக இருக்கும்போது உப்பலாக இருக்கும், ஆறுனோடனே அமுங்கிடும் நம்ம கோதுமை பூரி மாதிரியே. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூரியை இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.